அனைவருக்கும் வணக்கம். ஆந்திரா மாநிலம் கர்நூல் மாவட்டம் வேல்துர்தி நகரைச் சேர்ந்தவர் தான் உஜ்மா. இவருக்கும் மஸ்தானுக்கும் கடந்த 15 ஆண்டுகளுக்கு முன்பு திருமணம் நடைபெற்றுள்ளது. இவர்களுக்கு தற்போது 2 பெண் மற்றும் 2 ஆண் என மொத்தம் 4 குழந்தைகளும் உள்ளனர். மஸ்தான் கட்டுமான தொழிலாளியாக உள்ளார். கட்டுமான தொழிலாளியாக வேலை செய்து தன்னுடைய குடும்பத்தையும் அவர் பராமரித்து வந்தார். ஆனால் அவருக்கு தேவையான வருமானமோ கிடைக்கவில்லை. இதனால் அவர் குடும்ப தேவைகளை நிறைவு செய்ய மஸ்தான் தெலுங்கானாவில் உள்ள சித்திப்பேட்டைக்கு வேலைக்கு சென்றிருக்கிறார். அதன் பிறகு உஜ்மா தன்னுடைய 4 குழந்தைகளுடன் தனியாக அந்த வீட்டில் வசித்து வந்தார். அந்த சமயத்தில் தான் உஜ்மாவுக்கு அதே பகுதியை சேர்ந்த முன்னா என்ற இளைஞனுடன் பழக்கம் ஏற்பட்டது. அதன் பிறகு நெருங்கி பழகிய இவருக்குள் அது தகாத உறவாக மாறியது. அதன் பிறகு வீட்டில் குழந்தைகள் இல்லாத சமயத்தில் உஜ்மாவும் முன்னாவும் உல்லாசமாக இருந்ததாக கூறப்படுகிறது. மேலும் உஜ்மாவுடைய குடும்ப செலவுகளையும் முன்னா கவனித்து வந்திருக்கிறார். இதற்கிடையே தான் உஜ்மா உள்ளூர் அரசியலில் ஈடுபட்ட நிலையில் அவருக்கு மேலும் ஒருவரான தோகர்சேடு கிராமத்தை சேர்ந்த மற்றொரு நபருடனும் அவருக்கு பழக்கமும் ஏற்பட்டிருக்கு. அதன் பிறகு அதுவே தகாத உறவாக மாறியிருக்கிறது. அதன் பிறகு உஜ்மா அந்த நபருடனும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருந்து வந்திருக்கிறார். இப்படி உஜ்மாவுடைய இரண்டாவது ரகசிய காதலை அறிந்த முன்னா இது குறித்து தன்னுடைய காதலியான உஜ்மாவிடம் கேட்டிருக்கிறார். மேலும் இந்த காதலை கைவிடுமாறும் கூறியிருக்கிறார். ஆனால் இரண்டாவது ரகசிய காதலிடமிருந்து நிறைய பணம் கிடைத்ததால் அந்த காரணத்தினால் அவரை தவிர்க்க உஜ்மாவுக்கு மனசு வரவில்லை. அவர் தொடர்ந்து அவருடன் தகாத உறவை தொடர்ந்து வந்தார். மேலும் எங்களுக்குள் எதுவும் இல்லை என்றும் முன்னாவை அவர் சமாதானம் செய்ய முயற்சியும் செய்தார். இப்படியே ஒரே நேரத்தில் 2 பேரிடமும் ரகசிய உறவை உஜ்மா தொடர்ந்து வந்தார். இதன் மூலமாக அவருக்கு நிறைய பண உதவிகளும் கிடைத்தது. இதனால் கோபமடைந்த முன்னாவோ, உன்னுடைய தொடர்பே இனி எனக்கு தேவையில்லை, நான் கொடுத்த மொத்த பணத்தையும் எனக்கு திருப்பிக் கொடு என்று கேட்டு உஜ்மாவுக்கு அழுத்தம் கொடுக்க துவங்கியிருக்கிறார். ஆனால் உஜ்மாவோ தான் வாங்கிய பணத்தை திருப்பி கொடுக்காமல் முன்னாவை மிரட்டியதாக கூறப்படுகிறது. மேலும் தனக்கு இருந்த உள்ளூர் அரசியல் பிரமுகரின் செல்வாக்கையும் பயன்படுத்தி உஜ்மா முன்னா மீதே காவல் நிலையத்தில் புகாரும் அளித்திருக்கிறார். இந்த நிலையில்தான் பூட்டிய வீட்டுக்குள் வெட்டி கொலை செய்யப்பட்ட நிலையில் உஜ்மா சடலமாக மீட்கப்பட்டிருக்கிறார். இதை பற்றி தகவல் அறிந்த போலீசார் விரைந்து வந்து உஜ்மாவின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து வழக்கு பதிவு செய்து விசாரணையை துவங்கினர். போலீசார் நடத்திய விசாரணையின் போது அந்த பகுதி மக்கள் அளித்த தகவலின் அடிப்படையில் உஜ்மா வீட்டிற்கு வந்த முன்னா அவருடன் சண்டை போட்டு அவரை வெட்டி கொலையும் செய்திருக்கிறார். அப்போது ஏற்பட்ட மோதலில் கொலைக்கு பயன்படுத்தப்பட்ட கத்தியை உஜ்மா பிடிக்க முயன்றபோது அவருடைய விரல்களும் துண்டாகிவிட்டன. அதன் பின் முன்னா வீட்டை வெளிப்புறமாக பூட்டிவிட்டு தப்பிச் சென்றும் இருக்கிறார். வெளியிலிருந்து வந்த உஜ்மாவின் மூத்த மகள் வீடு திரும்பி வந்து பார்த்தபோது வீடு வெளிப்புறமாக பூட்டப்பட்டிருந்தது. ஆனால் தன்னுடைய தாயான உஜ்மாவின் செருப்புகள் வீட்டிற்கு வெளியே இருந்துள்ளன. இதனால் அக்கம் பக்கத்தினரின் உதவியுடன் பூட்டை உடைத்து கொண்டு கதவை திறந்து பார்த்தபோது இரத்த வெள்ளத்தில் உஜ்மா பிணமாக கிடப்பதை அவருடைய மூத்த மகள் மற்றும் அக்கம் பக்கத்தினர் பார்த்து அதிர்ச்சி அடைந்துள்ளனர்.
இந்த நிலையில்தான் முன்னா மீது சந்தேகப்பட்டு அவர் மீது உஜ்மாவின் மூத்த மகள் புகாரும் அளித்தார். ஆனால் முன்னா தப்பி தலைமறைவாகிவிட்ட நிலையில் முன்னாவை போலீசார் தீவிரமாக தேடி வருகிறார்கள். இந்த சம்பவமானது அந்த பகுதியில் தற்போது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.